குற்றால அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் எந்த அளவுக்கு வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
ஆ அதாவது பத்மநாதன், தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை என்பது தீவிரமாக பெய்து வருகிறது. அதில் குறிப்பாக தென்காசி மாவட்டத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் தமிழக கேரள எல்லை பகுதிகளிலும் வந்து இந்த வடகிழக்கு பருவமழையானது தீவிரமாக பெய்து வருகிறது. கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலிருந்து நேற்று வரை அந்த மழையின் தாக்கம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இந்த நிலையில்தான் இங்கு உள்ள நீர்நிலைகள் மற்றும் நீரோடைகள் வந்து தண்ணீர் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வந்து வடகிழக்கு பருவமழை துவங்கிய தொடங்கிய நாள் முதல் அந்த பெரும் மழை என்பது பெய்தது. இதன் வந்து இதன் காரணமாக வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த காற்றாற்று வெள்ளத்தில் வந்து மேல்நிலை பகுதியில் உள்ள பல்வேறு தடுப்புகள், பெண்கள் உடைமாற்றும் அறை உள்ளிட்ட பகுதிகள் வந்து பெருமளவு சேத சேதத்தை ஏற்படுத்தியது. பின்பு அந்த சேதத்தை சேதங்களை வந்து குற்றாலம் பேரூராட்சி பணியாளர் வந்து சரி செய்தனர். மேலும் இந்த தற்போது இந்த ஒரு வார காலமாக வந்து மேலும் மழையின் தாக்கம் என்பது இரவு நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் தொடர்ந்து பெய்து வந்ததால் மீண்டும் அந்த வெள்ளப்பெருக்கானது தொடர்ந்து அதிகரித்து வந்தது. அதாவது ஒரு சில நேரங்களில் வந்து மரக்கிளைகள், கற்கள் உள்ளிட்ட அந்த அந்த காற்றாற்று வெள்ளத்தின் போது வந்தது. அதே போல்தான் இப்பவும் ஏற்பட்ட அந்த வெள்ளத்தின் போது அடித்து வரப்பட்டது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தற்போது ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் வந்து முழுமையாக அந்த அருவி பகுதிக்கு செல்வதற்கும் அருவியில் குளிப்பதற்கும் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து தடை விதித்துள்ளனர். மேலும் வரக்கூடிய நேரங்களில் வந்து இன்று வந்து தென்காசி மாவட்டத்துக்கு வந்து மழை என்பது மழையின் தாக்கம் குறையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து மழையின் தாக்கம் குறைந்தால் மீண்டும் அந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களை வந்து அந்த மேனருவி பகுதியிலும் அந்த ஐந்தருவி பகுதியிலும் வந்து ஓரமாக நின்று குளிப்பதற்கு வந்து அனுமதி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கடந்த அதாவது வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் பெருவெள்ள பெருவெள்ள அந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டது. அதன் காரணமாக பழைய குற்றாலம் பகுதியில் வந்து முழுமையாக அந்த சேதங்கள் வந்து ஏற்பட்டது. தற்போது அந்த சீரமைக்கும் பணியும் நடந்து வருகிறது. ஆனால் அது அங்கேயும் வந்து சுற்றுலா பயணிகள் அந்த வெள்ளப்பெருக்கு குறைந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேக மூட்டங்களுடன் ஒரு குளிர்ந்த காற்றுடன் வந்து குற்றாலம் பகுதியில் வந்து ரம்மியமான சூழல் நிலவுகிறது. இங்கு வரக்கூடிய சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக இருந்தாலும் சரி, சபரிமலையிலிருந்து குற்றா ஊருக்கு திரும்பும் போது இந்த குற்றால அருவிகள் வந்து குற்றால அருவிகள் வந்து புனித நீராடி இங்குள்ள குற்றாலநாதரை வழிபட்டு செல்வதுதான் வழக்கம். இந்த நிலையில் தற்போது சபரிமலை சீசன் என்பது நடந்து வருவதால் இங்குள்ள இங்கு வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து அருவியில் குளிக்க முடியாமல் ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். மேலும் இங்குள்ள வியாபாரிகள் வந்து அவர்கள் குளிக்க முடியாமல் விரைவாக ஊருக்கு செல்வதால் இங்குள்ள வியாபாரிகளும் வந்து பெருமளவு ஒரு நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். இன்றுடன் குற்றால அருவிகள் மற்றும் ஐந்து அருவிகளை குளிப்பதற்கு ஐந்தாவது நாளாக தடை என்பது மாவட்ட நிர்வாகம் விடுக்கப்பட்டுள்ளது. மழையின் தாக்கம் குறைந்து அருவிகள் வந்து வெள்ளப்பெருக்கு வந்து சீரானதால் அந்த சுற்றுலா பயணிகளை வந்து மீண்டும் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாதன்.
குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட ரம்மியமான காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ராஜன்.